Tenali Raman கதைகள் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு. காலையில் கிடைத்த மருந்து. விஜயநகர பேரரசை ஆண்ட Krishnadevarayar தன் நாட்டு மக்களின் குறைகளை தீர்ப்பதில் வல்லவர். ஆனால் சில நாட்களாக அவருக்கு ஒரு குறை ஏற்பட்டது. அது தூக்கமின்மை. இரவு நேரத்தில் பஞ்சனையில் படுத்தால் மன்னருக்கு தூக்கமே வருவதில்லை. கண்களை மூடினாலும் விழித்து கொண்டே இருந்தார். அரண்மனை ராஜ வைத்தியர்கள் விதவிதமான கஷாயங்களையும் மூலிகைகளையும் கொடுத்து பார்த்தனர். இசைக்கலைஞர்கள் மெல்லிய இசையை மீட்டி பார்த்தனர். ம்ஹும், எதற்கும் பலனில்லை. மன்னரின் கண்கள் சிவந்து முகம் வாடி எப்போதும் சோர்வாகவே காணப்பட்டார். என் தூக்கத்தை திரும்ப கொண்டு வருபவர்களுக்கு ஆயிரம் பொற்காசுகள் பரிசு என்று மன்னர் அறிவித்தார். பல தேசத்து வைத்தியர்கள் வந்து தோற்று போனார்கள். அப்போது வடக்கிலிருந்து ஒரு முதிய சாமியார் அவைக்கு வந்தார். அவர் பெயர் யோகி நித்ரானந்தர். காவி உடை அணிந்து கையில் கமண்டலத்துடன் நின்ற அவர், அரசே, உங்கள் பிரச்சனைக்கு என்னிடம் ஒரு அபூர்வ மருந்து உள்ளது. இது இமயமலையின் உச்சியில் மட்டுமே கிடைக்கும் சஞ்சீவி வேர். இதை சாப்பிட்டால் கும்பகர்ணன் போல தூங்குவீர்கள் என்றார். மன்னர் மகிழ்ந்து, உடனே தாருங்கள் என்றார். சாமியார் சிரித்தபடி, அரசே, அவசரப்படக்கூடாது. இந்த மருந்து வேலை செய்ய வேண்டுமானால் ஒரு நிபந்தனை உள்ளது. இந்த மருந்தை சாப்பிடும் முன் உங்கள் உடல் அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக வேண்டும். அதற்கு நீங்கள் தினமும் அதிகாலையில் எழுந்து அரண்மனைக்கு தொலைவில் உள்ள அந்த மலைக்கோயிலுக்கு நடந்து சென்று தரிசனம் செய்துவிட்டு நடந்தே திரும்ப வர வேண்டும். இப்படி தொடர்ந்து ஏழு நாட்கள் செய்த பிறகுதான் இந்த மருந்தை உண்ண வேண்டும். அப்போதுதான் இது வேலை செய்யும் என்றார். தூக்கத்திற்காக எதையும் செய்ய தயாராக இருந்த மன்னர் மறுநாளே தன் பரிவாரங்களை ஒதுக்கி வைத்துவிட்டு அதிகாலையில் தனியாக நடக்கத் தொடங்கினார். கரடுமுரடான பாதை, செங்குத்தான மலைப்பாதை ஆகியவற்றில் மூச்சிறைக்க ஏறி கோயிலை அடைந்து மீண்டும் நடந்தே அரண்மனைக்கு திரும்பினார். முதல் நாள் அவருக்கு கால்கள் கடுமையாக வலித்தன. உடல் சோர்ந்து போனது. அன்றிரவு படுக்கையில் விழுந்த உடனேயே மன்னர் அயர்ந்து தூங்கிவிட்டார். இப்படியே ஏழு நாட்கள் தொடர்ந்தது. மன்னருக்கு இப்போது நன்றாக பசித்தது. இரவில் நன்றாக தூக்கம் வந்தது. முகம் பொலிவு பெற்றது. எட்டாம் நாள் அந்த சாமியார் அவைக்கு வந்தார். அரசே, இப்போது உங்கள் உடல் தயாராகிவிட்டது. இதோ அந்த அபூர்வ மருந்து என்று ஒரு சிறிய பொட்டலத்தை கொடுத்தார்.
மன்னர் அதை வாயில் போடும் முன் தெனாலிராமன் எழுந்து, நிறுத்துங்கள் அரசே, அந்த மருந்தை நான் சோதித்து பார்க்கலாமா என்று கேட்டான். சாமியார் அமைதியாக பார்த்தார். தெனாலிராமன் அந்த பொட்டலத்தை பிரித்து உள்ளே இருந்த பொருளை சுவைத்து பார்த்தான். சிரித்துக்கொண்டே சொன்னான், அரசே, இது இமயமலை வேறல்ல, நம் சமையல் அறையில் இருக்கும் சாதாரண கற்கண்டு. மன்னர் அதிர்ச்சியுடன் சாமியாரை பார்த்தார். தெனாலிராமன் விளக்கினான். அரசே, உங்களுக்கு வியாதி எதுவும் இல்லை. இத்தனை நாட்களாக நீங்கள் உடல் உழைப்பு இல்லாமல் அரண்மனைக்குள்ளேயே இருந்ததால் ஜீரணமும் ஆகவில்லை, தூக்கமும் வரவில்லை. இந்த சாமியார் உங்களை ஏழு நாட்கள் நடக்க வைத்ததால் உங்கள் உடல் சோர்வடைந்து தானாகவே தூக்கம் வந்துவிட்டது. உழைப்புதான் உண்மையான மருந்து என்பதை உணர்த்தவே இவர் இப்படி ஒரு நாடகம் ஆடினார். ஆனால் மன்னா, இவர் சாமியார் இல்லை, நம் அரச வைத்தியரின் அண்ணன் தான். நானும் நம் அரச வைத்தியரும் சேர்ந்து நடத்திய நாடகம் இது. மன்னர் உண்மையை உணர்ந்தார். சரியாக சொன்னாய் ராமா, மருந்து என்பது மாத்திரையில் இல்லை, நம் வாழ்க்கை முறையில்தான் உள்ளது என்று கூறிய மன்னர் தெனாலிராமனின் புத்திசாலித்தனத்தை பாராட்டினார். நீதி. உழைப்பற்ற உடலுக்கு நோயும் உழைக்கும் உடலுக்கு ஓய்வும் தானாகவே வரும். நீங்க இந்த மாதிரி கதைகள் கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த சேனல் தானாகவே உங்க முன்னாடி வரும். அதுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.